எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவில் நாம் மிக முக்கியமான ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். சமீபத்தின பதிவுகள் எல்லாமே வரக்கூடிய தீபாவளி திருநாளில் நாம் என்னென்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும், பரிகாரங்களை செய்யணும், பூஜைகளை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோக்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னா, அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அந்த தீபாவளி பண்டிகை திருநாள் அன்று அவசியமாக இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றிவிட்டால் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும், சகலவிதமான செல்வங்களும் உங்களை வந்து சேரும். போதும் போதும் என்ற அளவில் பொன்னும் பொருளும் உங்களை வந்து அடையும். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. தீபாவளி அப்படின்னாலே தீபங்களை வழிபடும் திருநாள், தீபங்களை இறைவனாக நினைத்து வழிபடும் திருநாள். அதாவது தீபாவளி பண்டிகை திருநாள். தீபம் ப்ளஸ் ஒளி, தீபங்களை தெய்வமாக, அந்த தீப ஒளியை தெய்வமாக போற்றி வழிபடும் நாள் இந்த தீபாவளி திருநாள். இந்த நாளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்தது. திருப்பார்கடலிலிருந்து அன்னை மகாலட்சுமி தோன்றிய தினம் இந்த தீபாவளி திருநாள் தினம். இந்த தீபாவளி திருநாளில்தான் நரகாசூரன் வதைக்கப்பட்ட நாளும் மட்டுமில்லாமல் இந்த தீபாவளி திருநாளில்தான் தேவி மகாலட்சுமி தன்னையே தீயாக்கி அசுரர்களை அழித்தாள். இந்த மாதிரி பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடந்தது இந்த தீபாவளி திருநாளில். அதனால தான் அந்த நாளை ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள்னு நாம் சொல்கிறோம். பொதுவாக அந்த தீபாவளி நாள் அன்று ஒரு மூன்று நிகழ்வுகளை நாம் கண்டிப்பாக செய்யணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்து குளிப்பது, எண்ணெய் வச்சு குளிக்கிறது. அது என்னங்க அது அதிகாலையிலேயே எந்திரிச்சு எண்ணெய் வச்சு குளிக்கிறது? எப்பயுமே சூரியன் உதித்த பிறகுதான் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பாங்க. ஆனால் இந்த தீபாவளி நாளுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. என்னவென்று கேட்டால், சூரியோதயத்துக்கு முன்னரே நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு தாராளமாக வெந்நீரில் குளிங்க.
இப்படி குளிப்பதின் மூலமாக உங்களை பிடித்த சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்கும் என்றும், கங்கையில் ஸ்நானம் செய்த பலனை உங்களுக்கு இது கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கங்கையில் போயிட்டு நீங்கள் குளிச்சா என்ன பலனோ என்ன நன்மையோ அது இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். விடியற்காலையில் நீங்கள் எண்ணெய் வச்சு தீபாவளி நாளில் நீராடுவதின் மூலமாக. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபம் ஏற்றுவது. தீபாவளியினுடைய தாத்பீகமே என்னன்னா, இறைவனை தீப ஜோதியாக எண்ணி இறைவனை வணங்குறது. வள்ளலார் சொல்லுவது போல இறைவன் ஒருவனே, அவன் ஜோதி வடிவானவன் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். இறைவனை நாம் ஏன் அக்னியோடு சேர்த்து வணங்குகிறோம்? நீரோடு வணங்குறதில்ல, நிலத்தோடு வணங்குறோம். பட் இறைவனை ஐக்கியப்படுத்துறதுங்கிறது நெருப்பில் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெருப்பு என்பது தானும் சுத்தமாகும், தன்னுள் சேரும் அத்துணை பொருட்களையும் சுத்தப்படுத்தும். எவ்வளோ அழுக்கு நிறைந்த பொருட்கள் சேர்ந்தாலும், மாசுபடிந்த பொருட்கள் சேர்ந்தாலும் நெருப்பு அது தன்னையும் சுத்தப்படுத்தும், தன்னோடு சேரக்கூடிய அத்தனை பொருட்களையும் சுத்தப்படுத்தும். அந்த சக்தி இந்த நெருப்புக்கு இருக்குது. பஞ்சபூதங்களிலே நெருப்புக்கு இருக்குது. அதனால தான் இறைவன் தா இறைவனும் தூய்மையானவன், அந்த இறைவனில் சேரும் அனைவரையும் அவன் தூய்மைப்படுத்துவான் எனும் தாத்பீகத்தை கூறும் வகையில்தான் இறைவனை நெருப்பு எனும் பஞ்சபூதத்தோடு நாம் ஒப்பிட்டு சொல்கிறோம். எனவே அன்ற தீபாவளி நாளில் ஒரு தீபம் ஏற்றி, ஒரு தீபமோ ரெண்டு தீபம் உங்களோட வசதிக்கு ஏற்ப எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்றி இறைவனை அந்த தீபச் சுடரில் வணங்க வேண்டும். கைகூப்பி வணங்கி, இறைவா எங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் கொடு, சகலவிதமான பிராப்தங்களையும் கொடு, எங்கள் பாவங்களை நீக்குன்னு இறைவனை முழு மனதோடு வழிபாடு செய்யுங்கள். இது வந்து ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிப்புகளை பரிமாறிக்கொள்வது. இது தீபாவளி நாளன்று செய்யக்கூடிய மூன்றாவது செயல். அது என்னங்க அந்த இனிப்புகளை பரிமாறிக்கிறது அப்படின்னு கேட்டால், அன்று மகாலட்சுமி தோன்றிய தினம் அல்லவா?
அந்த நாளில் தேவியினுடைய பொருட்கள் எதையாவது மற்றவங்களுக்கு நாம் தானம் கொடுக்கும்போது தேவி மகிழ்வடைவாள். இந்த இனிப்பு என்பது சுக்கிரனினுடைய காரத்துவம் கொண்ட பொருள். சுக்கிரன் மகால சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. ஸோ அந்த இனிப்பு பொருளை தீபாவளி நாளில் ஏதேனும் ஒரு இனிப்பு பொருள், லட்டு, ஜிலேபி, மைசூர்பாய் எதுனாலும் மற்றவர்களுக்கு பரிமாறுவதின் மூலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல நல்ல பிராப்தங்கள் அனைத்தும் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இனிப்புகளை ஷேர் பண்ணிக்கோங்க. இது மூணாவது. இந்த மூணு நிகழ்வு தான் தீபாவளியில் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மூன்று நிகழ்வுகளுமே உங்களுக்கு இருக்கிற பிணிகள் பீடைகள் அத்தனையும் நீக்க செய்து தீபாவளி நாளில் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த தீபாவளி நாளில் நான் இப்போ சொல்கிற இந்த ஒரு சின்ன ஒரு தீபத்தை ஏற்றுறதுனால ஏற்பட்ட நன்மைகளை உங்களை வந்து அடையும். இது பேர் வெட்டி வேர் தீபம்ட்டு பேர். வெட்டி வேர் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெட்டி வேர் அப்படின்ட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதீத சக்தி வாய்ந்தது. பெரிய பெரிய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேரை மாலையாக்கி ஃபோட்டோவில் போட்டு கும்பிடுவாங்க. இந்த வெட்டி வேர் இருக்கும் இடத்தில் வெற்றி கிடைக்கும். ஆக்சுவலாக இது வெட்டி வேர் அல்ல, வெற்றி தரும் வேர். பெரிய பெரிய அலுவலகங்கள், கடைகள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி வேரை மாலையாக்கி இறைவனுக்கு போட்டிருப்பாங்க. வெற்றி வேரை எப்பயுமே நம்ம வீட்டு பூஜை அறையில், தொழிலகங்களில், எங்கேயுமே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணியில் அந்த வெட்டி வேர் கொஞ்சம் நாலாக மூணாக ஒடிச்சு போட்டு அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிறதுனால அந்த தண்ணியில் இருந்து அந்த வெட்டி வேரோ ஊற ஊற ஒரு வாசம், ஒரு நறுமணம் வெளிப்படும். இந்த வாசம் உங்களுடைய அந்த இல்லம் முழுவதும் பரவி அல்லது தொழிலகங்கள் முழுவதும் பரவி உங்களுக்கு நல்ல நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி பணத்தை உங்களுக்கு பெருக்கித்தரும், கஷ்டத்தை குறைக்கும், தனம் தானியத்தை பெருக்கித்தரும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த வெட்டி வேரை ஒரே ஒரு வேரை மட்டும் எடுத்து நீங்கள் தீபம் போடுறீங்க இல்லையா, தீபத்தில் அந்த திரி இருக்கு இல்லையா, பஞ்சு திரி, அந்த பஞ்சு திரியோடு அந்த வெட்டி வேரை ஒன்று வச்சு முறுக்கி, அந்த பஞ்சு திரியில் இந்த வெட்டி வேரையும் வச்சு முறுக்கி அதை விளக்கில் போட்டு நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட வேண்டும். இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வைத்த மகாலட்சுமிகிட்ட இந்த தீபத்தை ஏற்றி வச்சு கும்பிட்றதுனால இந்த தீபம் எரிவதின் காரணமாக வெட்டி வேர் தீ அந்த வெட்டி வேர் தானுங்க அந்த பஞ்சோடு சேர்ந்து எரியுது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொதல் விஷயம் உங்களோட வீட்டை பிடிச்சிருக்கிற சகல விதமான தரித்திரங்களையும் இந்த வெட்டிவேர் தீபம் நீக்க செய்யும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்கிற பண கஷ்டத்தை நீக்கி பணத்தையும் பொருளாதாரத்தையும் பன்மடங்கு உயர்த்தி கொடுக்கும் இந்த வெட்டிவேர் தீபம். சரிங்களா? ஸோ பஞ்சில் அந்த வெட்டி வேரை முறுக்கி தீபாவளி நாளில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்க. உங்களுடைய விதி மாறுவதை உங்களால் நிச்சயமாலும் பார்க்க முடியும். ஆனால் எந்த அளவுக்கு ரொம்ப உன்னிப்பாக இந்த தீபத்தை ஏற்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த தீபத்தை கரெக்டான டைமில் குளிரூட்டுவதும் அவசியம். பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தீபத்தை ஏற்றிடுறாங்க, பட் அதை அணைப்பதற்கு மறந்து வர்றாங்க. அது தானாக அணையக்கூடாது. தானாக அணையும் போது என்ன ஆகுன்னா அந்த திரி ஃபுல்லாக பிடிச்சி எரிஞ்சு கருகி அப்புறமேட்டு ஃபுல்லாக அணையும். அப்படி அணையக்கூடாது என்றைக்குமே. எப்பயுமே அது ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ எரிய விட்ட பிறகு அது அணையிற ஸ்டேஜ்லையோ அல்லது எண்ணெய் தீர்ந்தும் போதோ எப்படினாலும் சரி, நீங்களே போயிட்டு ஒரு பூவை எடுத்து அந்த நெருப்பில் வச்சு அமர்த்தி அணைக்க வேண்டும். இது பேர் குளிரூட்டுதல் அப்படின்னுட்டு பேர், அல்லது அமர்த்துதல் அப்படின்னுட்டு பேர். இப்படி தீபத்தை நீங்கள் குளிரூட்ட வேண்டும், அமர்த்த வேண்டும். இதையும் நீங்கள் பார்க்கணும். இந்த வெற்றிவேர் தீபத்தை ஏற்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அதை குளிரூட்டுவதிலையும் நீங்கள் கவனம் செலுத்தி அணைக்கணும். மற்றபடி இந்த தீபாவளி நாளில் இந்த வெற்றிவேர் தீபத்தை அவசியம் அனைவரின் வீடுகளிலும் ஏற்றி வைத்து இறைவனை வழிபட்டால் இறைவன் உங்களுக்கு சகலவிதமான லக்ஷ்மி கடாட்சங்களையும் கண்டிப்பாலும் தருவான் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.